இந்த ஆண்டு மிகவும் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் வெளியான திரைப்படங்கள் dhanush நடித்த ராயன் மற்றும் kamal நடித்த இந்தியன் 2 படத்தினை கூறலாம். இதில் இந்தியன் 2 திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் கடந்த ஜூலை 12ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாகி படுதோல்வியை சந்தித்தது. இந்த படத்தை தொடர்ந்து அடுத்ததாக பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட dhanush இன் 50வது படமான ராயன் படம் ஜூலை 26ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. படம் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்த காரணத்தால் படத்திற்கு மக்களுக்கு மத்தியில் நல்ல விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கிறது. படத்தை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமாக திரையரங்குகளுக்கு சென்று வருகிறார்கள். இந்நிலையில் ராயன் படம் வெளியான முதல் நாளில் தமிழகத்தில் கமல்ஹாசன் நடித்த இந்தியன் 2 படத்தின் வசூலை முறியடிக்குமா என்ற எதிர்பார்ப்புகள் எழுந்த நிலையில் தற்போது அதற்கான தகவல் கிடைத்துள்ளது. அதன்படி ராயன் படம் வெளியான முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 12 கோடி வசூல் செய்து இதுவரை dhanush இற்கு முதல் நாளில் தமிழகத்தில் அதிக வசூல் செய்த படமாக மாறியுள்ளது. அதே சமயம் இது இந்தியன் 2 படத்தின் முதல் நாள் தமிழக வசூலை முறியடிக்கவும் தவறியுள்ளது. இந்தியன் 2 படம் வெளியான முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் 16 கோடி வரை வசூல் செய்துள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இருப்பினும் இந்தியன் 2 தமிழகத்தில் மொத்தமாகவே 40 கோடிகளுக்கு மேல்தான் வசூல் செய்திருந்தது. ராயன் படம் நல்ல வரவேற்பு பெற்று வருவதன் காரணமாக அந்த வசூலை முறியடிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ராயன் படத்தினை dhanush இயக்கி முதன்மை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். செல்வராகவன், துஷாரா விஜயன், காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், அபர்ணா பாலமுரளி, எஸ்.ஜே. suriya உள்ளிட்ட பல பிரபலங்கள் முக்கியமான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. கமல்ஹாசன் மற்றும் பல முன்னணி நடிகர்கள் நடிப்பில் சங்கர் இயக்கத்தில் லைக்கா நிறுவனத்தின் தயாரிப்பில் எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரிலீஸான இந்தியன் 2 திரைப்படம் படும் மோசமான விமர்சனங்களை சந்தித்துள்ளது. இதுவரை சங்கர் கெரியரில் இல்லாத அளவுக்கு மோசமான வசூலையும் பெற்று வருகிறது. மோசமான விமர்சனங்களாலும் கேலிகளாலும் படத்தில் இருந்து 12 நிமிட நேரத்தை குறைத்தனர். ஆனால் அப்போதும் அந்த படம் ரசிகர்களை தியேட்டருக்குள் ஈர்க்கவில்லை. இந்நிலையில் இந்தியன் 3 மீது ரசிகர்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பு அப்படியே படுத்துவிட்டது. அதனால் இந்தியன் 2வில் செய்த பிழைகளை சரி செய்து இந்தியன் 3 படத்தை மெருகேற்றி எப்படியாவது அந்த படத்தை ரசிகர்களுக்கு பிடிக்க வைத்துவிட வேண்டும் என kamal உம் சங்கரும் முடிவு செய்துள்ளார்களாம். அது சம்பந்தமான சமீபத்தில் இருவரும் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக சொல்லப்படுகிறது.